தங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள் போன்ற நிகழ்வுகளை நண்பர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அனைவரும் தங்களை அந்த அழகான நாட்களில் வாழ்த்த வேண்டும் எனும் எண்ணம் மக்களிடம் இருப்பதை நம்மால் காண முடிகிறது. இந்த நல்ல எண்ணம், பிறர் தம்மை வாழ்த்த வேண்டும் என்ற அந்த உந்துதல் உள்ளதல்லவா, அந்த உந்துதலை அறிவியல் தமிழ் வளர்க்க பயன்படுத்த முடியுமா எனும் ஒரு கேள்விக்கு அயலான்கள் கூட்டம் ஒரு தீர்வினை, ஒரு அழகான வழிமுறையை கண்டுள்ளது. அந்த வழிமுறை என்னவென்றால், பிறந்த நாள், திருமண நாள் நிகழ்வுகளை தமிழ் செய்து கொண்டாடுவதற்கு ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றத்திடம் தங்களுடைய விண்ணப்பத்தை இந்த நாளை எதிர்கொள்பவர்கள் முன்வைக்க வேண்டும். அதற்கான அந்த நிகழ்வு தொகையை அவர்கள் அங்கு வழங்க வேண்டும். அதன் பிறகு ஒரு ரூபாய் ariviyal tamil mandram தமிழ் நிகழ்வுகளை நுண் பயிலரங்கம் நடத்துவதற்கான அமைப்புகளை தெரிவு செய்து அந்த பணியை அவைகளுக்கு கொடுக்கும். இவ்வாறு வழங்கப்படும் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி தமிழ் அமைப்புகள் நிகழ்வுகளை நடத்தும். நடத்திய பிறகு அந்த நிகழ்வின் தொகையாக அந்த 150 ரூபாய்க்கு அறிவியல் தமிழ் நூல்கள் வாங்கப்பட்டு அவை அந்த தமிழ் நிகழ்வுகள் நடத்திய கல்வி நிறுவனங்களாக அவை இருந்தால் அவற்றிற்கு நேரடியாக நூல்களாக வழங்கிவிடும். அவை தமிழ் அமைப்புகளாக இருந்தால் அந்த அமைப்புகளிடமிருந்து இந்த நூல்களை ஒரு ரூபாய் ariviyal tamil mandram பொருள் கொடுத்து வாங்கி நூலக திட்டத்திற்கு அனுப்பி வைக்கும். இவ்வாறாக மனிதர்கள் தங்களை உலகம் புகழ வேண்டும், தங்களை மதிக்க வேண்டும், தங்களுக்கான அந்த அங்கீகாரத்தை வழங்க வேண்டும், தங்களை வாழ்த்த வேண்டும், எப்படி வேணுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இந்த உணர்வை அறிவியல் தமிழ் செய்யும் செயல்பாடாக மாற்றுவதுதான் நமது திட்டம். வாருங்கள், தமிழ் செய்வோம். எப்படியெல்லாம் முடிகிறதோ அப்படியெல்லாம் தமிழ் செய்வோம். அறிவியல் தமிழ் வளர்க்க வேண்டும் என்பது நமது நோக்கம். அதனை அழகாகவும் தெளிவாகவும் வளர்த்தெடுப்போம். நன்றி, வணக்கம்.